அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முந்தைய பதிவில் குளியலுடைய முக்கியத்துவம், அதாவது யாரெல்லாம் 3 மணி நேரத்துக்கு மேலாக அல்லது 3 மணி நேரம் வரை தூங்கி எந்திரிக்கிறாங்களோ அவங்களுடைய உடல் முழுவதும் கழிவுகளுடைய வெளியேற்றம் தங்கி இருக்கும். அதனால் கண்டிப்பாக குளிக்கணும் அப்படிங்கிற பதிவை நம்ம பார்த்தோம். அதாவது குளிக்கணும் அப்படிங்கிறது எதுக்காக, அந்த பதிவில் வந்து ஒரு விஷயத்தை, அதாவது ரொம்ப டீப்பாக சொன்னால் ரொம்ப நமக்கு ஒரு மாதிரியான குற்ற உணர்வு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதில் முழுமையாக நான் சொல்லலை. இருந்தாலும் சிலர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அந்த விளக்கத்தை வீடியோவும் போட்டுட்டோம் அப்படின்னா சிலர் என்கிட்ட கேட்குறதுக்கு இது எப்படி கேட்கலாம், இது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு அதாவது ஒரு தடுமாற்றம் இருக்கலாம். அந்த தடுமாற்றத்தை சரி பண்ணுறதுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது தூங்கி எழுந்திரிச்சோன்னே நம்ம உடம்புல கழிவு இருக்கும்னு நான் சொன்னேன். அந்த கழிவு எப்படி இருக்கும், அந்த கழிவு எப்படி இருக்கும், அதை ஒரு கற்பனையாகவே நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நான் சொல்லும் பொழுது ஒரு கற்பனையாகவே யோசிச்சுக்கோங்க. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, 9 மாதம் கருவறையில் கருப்பையில் இருக்கக்கூடிய நீரில் கரு உண்டாகி அது உருவாக மாறி அந்த நீருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உயிர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை வந்து 9 மாதத்துக்கு அப்புறம் பிறக்குது. ஸோ குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தையினுடைய உடலின் முழுவதுமாக என்ன இருக்கும், இதை கற்பனையே செய்ய தேவையில்லை. இந்த குழந்தையுடைய உடம்புக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த நீரில், அழுக்கு நீரில் அந்த குழந்தை வந்து உண்ணக்கூடிய அனைத்து உணவுகள், சத்துக்கள், அந்த குழந்தைக்கு போன சத்துக்கள் எல்லாம், அந்த குழந்தை வெளியேற்றிய கழிவுகள் எல்லாமே அந்த நீரில் தான் இருக்கும். பனிக்குடம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த நீரில் தான் இருக்கும். அந்த நீரில் தான் அந்த குழந்தையும் உயிர் வாழ்ந்துச்சு.
ஸோ குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையினுடைய உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட நீர் உடல் முழுவதும் ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த கெட்ட நீரை எப்படி கழுவுறோமோ அந்த அடிப்படையில் தான் எப்படி அந்த உடம்புல கழிவுகள் ஒட்டி கொண்டு இருக்கிறதோ அதே மாதிரி தான் நம்ம தூங்கி இருக்கும் எந்திரிக்கும் போது நம்ம உடம்புல கழிவுகள் ஒட்டிகிட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்புக்கு மேலே இரத்தங்களை உடல் முழுவதும் பூசிக்கொண்டால், இரத்தத்தை உடல் முழுவதும் பூசிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஒரு நாளும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதே ஒரு வாரம் குளிக்காமல் இருந்து பாருங்க, ஒரு வாரம் குளிக்காமல் இருந்து பாருங்க, உங்களுக்கு உங்கள் உடம்பு மேலேயே ஒரு பிசு பிசுப்பு தன்மை தெரியும். அந்த பிசு பிசுப்பு தன்மை என்னன்னா, நம்ம உடம்புலேருந்து வெளியேறிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய செல் கழிவுகள் இது நம்ம உடம்புல தோலின் துவாரம் வழியாக அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். எப்படி காதுகளுக்கு உள் இருக்கக்கூடிய அழுக்கு காய்ந்து உருண்டு தானாக வந்து வெளியேறுகிறதோ, காதுக்குள்ளே வந்து எதையுமே விட்டு குடையக்கூடாது. காதுக்குள்ளே அழுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னா அது என்ன ஆகும், காய்ந்து உருண்டு தானாக வெளியே வந்து விழுகும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, உடம்பில் தேங்கக்கூடிய கழிவுகளை தானாக வெளியேற்றக்கூடிய சக்தியை இறைவன் கொடுத்துருக்கான். அப்படி வெளியேறக்கூடிய கழிவுகள் நம் உடலை ஒட்டி இருக்கக்கூடிய துணிகளின் மூலமாக நம்ம உடம்புலயே ஒட்டிக்கும். நம்ம போட்டுட்ருக்கிற ஆடைகளின் மூலமாக அந்த அழுக்குகள் நம்ம உடம்புலயே ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ எப்பெல்லாம் தூங்கி எந்திரிக்கும் பொழுதோ, தூங்கி எந்திரிக்கிறோமோ அப்போ பாருங்கள், நம்ம உடம்பு ஃபுல்லாக ஒரு ரத்த கரையோடு நம்ம எந்திரிக்கிறோம். அந்த ரத்த கரையோடு தான் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். எல்லாரையும் பொதுவாக சொல்ல வரல, சிலர் அந்த மாதிரி குளிக்காமல் இருக்கிறாங்க. குளிக்காமன்னா லேட்டாக குளிக்கிறாங்க. நேரம் தவறி செய்யக்கூடிய, நேரம் தவறி அருந்தக்கூடிய உணவும் நம் உடலில் கழிவாக மாறும். அதே மாதிரி தான் நம்ம நேரம் தவறி குளிக்கிறோம் அப்படின்னா அந்த கழிவுனுடைய பாதிப்பு இந்த உடலுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த கழிவோடு அப்படியே நம்ம உடம்பு ஃபுல்லாக இருக்கிற கழிவோடு நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு விளைவுகளை ஏற்படுத்தும். அதுதான் சில நோய் அறிகுறிகளை நமக்கு காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அவசியமாக எப்பெல்லாம் நம்ம 2-3 மணி நேரம் முழுசாக தூங்கி எந்திரிக்கிறோமோ அப்போ கண்டிப்பாக அது பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி, பகல்லையே ஒரு 3 மணி நேரம் நல்லா தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னா நல்லா தூங்கிட்டோம், ஆழ்ந்த தூக்கம் நல்லா தூங்கிட்டோம், தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னா அது 3 மணி நேரம் கூட இல்லை, 1 மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன், ஐயோ நான் தூங்கின டைமே எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்படிலாம் யாரெல்லாம் தூங்கி எந்திரிக்கிறீங்களோ உடனே அதிகபட்சம் 1 மணி நேரத்துக்குள்ளே குளிச்சிடணும். குளிச்செடுத்தா அடுத்த வேலைகளை பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குளிப்பினுடைய அவசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ குளியல்ங்கிறது சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு தலைவலி, தலைக்கு தண்ணி ஊற்றினா தலைவலி வரும், தலைக்கு தண்ணி ஊற்றினா நீர் கோர்த்துக்கும், தலைக்கு தண்ணி ஊற்றினா சளி பிடிக்கும், தலைக்கு தண்ணி ஊற்றினா தும்மல் வந்துடும், தலைக்கு தண்ணி ஊற்றினா தலை பாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா டெய்லியும் தான் குளிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. குளிப்பினுடைய அவசியமே உடம்புல இருக்கிற வெப்பத்தை வெளியேற்றுறதுக்காக மட்டும் குளிக்கிறது இல்லை, உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுவதற்காக மட்டும் குளிப்பதல்ல, நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைப்பதற்காகத்தான் குளியல்ங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு வச்சிருக்கிறாங்க. குளியல்ங்கிறது எதுக்காக அப்படின்னா உடல் முழுவதும் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைப்பதற்காகவும் சமன்படுத்துவதற்காகவும் கழிவுகளை வெளியேற்றுவதற்காகவும் தான் குளியல்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதையே நம்மள சிலர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, தலைக்கு தண்ணி ஊற்றுனா தலைவலி. நல்லா புரிஞ்சுக்குங்க, யாரெல்லாம் கழுத்து வரைக்கும் மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு வராங்களோ, யாரெல்லாம் கழுத்து வரைக்கும் மட்டும் குளிச்சுட்டு வராங்களோ, தலையை நினைக்காம வருவாங்க. நிறைய நபர்கள் அது சார்ந்த ஆலோசனைகள் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் இந்த பதிவில் அதை குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். ஸோ கழுத்து வரைக்கும் யாரெல்லாம் குளிச்சுட்டு வரீங்களோ, நான் வாரத்தில் ஒரு நாள் தான் தலைக்கு தண்ணி ஊற்றுவேன், வாரத்தில் 2 நாளைக்கு தான் தலைக்கு தண்ணி ஊற்றுவேன் இப்படின்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தலைவலி இருக்கும். கண்டிப்பாக தலைவலி இருக்கும், கண் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும், காது சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். இதெல்லாம் சரியாகணும். தலைக்கு தண்ணி ஊற்றினா எனக்கு தலைவலி வந்துடும் அப்படிங்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ, எப்பெல்லாம் குளிக்கணுங்கிறத நம்ம முதல்லயே நம்ம பார்த்துட்டோம். ஆனால் நீங்கள் அதை தவிர்த்துக்கிறீங்க அப்படிங்கனாலும் பரவாயில்ல, எப்பெல்லாம் குளிக்கிறீங்களோ தலையை முழுமையாக நினைக்காம வெளியில் வரக்கூடாது. நீங்கள் கழுத்து வரைக்கும் குளிச்சுட்டு தலையை நினைக்காம வெளியில் வந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கழுத்து வரைக்கும் குளிர்ச்சி பண்ணிடுறீங்க, ஆனால் தலையை குளிர்ச்சி பண்ணலை. முக்கியமாக வெப்பத்தை தணிக்க வேண்டிய, வெப்பத்தை சமன்படுத்த வேண்டிய பகுதி எது அப்படின்னா நம்முடைய தலைப்பகுதி தான். தலைப்பகுதி ரொம்ப முக்கியமாக குளிர்ச்சி ஆகணும். ஏன்னா தலையில தான் பனி அடிக்கிறதும் தலையில தான் இறங்குது, வெப்பமும் தலையில தான் தாக்குது, காற்று வந்தாலும் தலையில தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய இயற்கை சார்ந்த எல்லா விதமான செயல்களும் நம்ம தலையில இறங்கி தான் நம்ம உடம்புக்குள்ள இறங்குது. இதை குறைப்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் தலைக்கு தலைப்பாகை, சும்மாடுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, தலைப்பாகை அணிந்தார்கள். துண்டு எடுத்து தலையில கட்டிக்குவாங்க. இன்னுமே விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா தலையில துண்டு கட்டுறதுக்கு காரணம் உடம்பு துடைக்கிறதுக்கோ மூஞ்சி துடைக்கிறதுக்கோ அல்ல, தலையில நேரடியாக வெப்பம் நம்மளுடைய தலையில இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இன்னுமே சில மாநிலங்கள்ல தலைப்பாகைங்கிறது அவர்களுடைய சமுதாய ஒழுங்கா அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க. ஓகேங்களா? அப்ப எப்பெல்லாம் குளிக்கிறோமோ கண்டிப்பா தலைக்கு நினைக்காம வெளியில வரக்கூடாது. உடம்பு மட்டும் நினைச்சிட்டு தலையை நினைக்காம வரக்கூடாது. ஓகே, அப்ப எப்படி குளிக்கலாம்? இப்ப நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சு அதை மெத்தி மெத்தி ஊத்துறாங்க. சிலர் சவரில் குளிக்கிறாங்க. முதல்ல குளிக்கிறோம், எப்படி சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குதோ அதே மாதிரி குளிப்பதற்கும் நம்ம உடம்புக்கு நம்முடைய மூளைக்கு நான் குளிக்க போகிறேன் அப்படிங்கிற சமிக்சை ஒளியை எழுப்பணும். அடா இவங்க உங்க உடம்புல வந்து தண்ணி படப்போகுது, இவங்க உடம்புல தண்ணி படப்போகுது, என் உடம்புல தண்ணி படப்போகுது அப்படிங்கிற ஒளியை எழுப்பணும். ஸோ எப்படி குளிக்கலாம் அப்படின்னா, முதல்ல குளிக்கிறதுக்கு போனோடனே கைகளை மணிக்கட்டு வரைக்கும் கை கழுவணும். கைகளை மணிக்கட்டு வரைக்கும், கால் மணிக்கட்டு வரைக்கும் கால் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் முகத்தை கழுவணும். முகத்துக்கு தண்ணியை ஊற்றி கழுவணும். வாயில் தண்ணி ஊற்றி நல்லா 3 முறை வாயை கொப்பளிச்சு தண்ணியை துப்பிட்டு முடிந்த அளவு முடிந்த அளவு பச்சை தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப சூடான நீரை பயன்படுத்த வேணாம். யாருக்கெல்லாம் பச்சை தண்ணி சேராதோ அவங்க வெது வெதுப்பான நீர் பயன்படுத்துங்க. பச்சை தண்ணி முடிஞ்ச அளவுக்கு குளிக்கிறதுக்கு குளிக்க யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துங்க. அதுவும் நேரடியாக போர்லேருந்து எடுக்கிற நேரடியாக அப்படியே எடுத்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை அப்படியே எடுத்து பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு கை மணிக்கட்டு, ரெண்டாவது கால் மணிக்கட்டு, மூன்றாவது வாயில் தண்ணி ஊற்றி இப்படி கொப்பளிச்சு துப்பிட்டு ஒரு மிடர் நீரை வாயில் வச்சுக்கணும். ஒரு மடர் நீரை வாயில் வச்சுட்டு ஸோ குளிக்க ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டு நமக்கு காலில் கணுக்கால் வரைக்கும் நினச்சோம் இல்லையா, அடுத்தது முழங்கால் வரைக்கும் தண்ணி ஒவ்வொரு மக்கு எடுத்து தண்ணி ஊற்றுறோம். அதுக்கடுத்து இடுப்பு, அதுக்கடுத்தது தோள்பட்டை. ஸோ இப்படி உடம்புல கழுத்து வரைக்கும் நல்லா தண்ணி உடம்பெல்லாம் தண்ணி ஊற்றி நினச்சதுக்கப்புறம் அடுத்தது மறுபடியும் தலையில் தண்ணி ஊற்றணும். இப்படி தான் தலைக்கு தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி சவரில் குளிக்கிறவங்களும் சேம் இதே அடிப்படையில் தான். கை கால் வாய் கொப்பளிக்கணும், முகத்தை கழுவணும். ஷவரை ஓப்பன் பண்ணி விட்டு டைரெக்டாக தண்ணியை தலையில் விழுகிற மாதிரி ஊற்றக்கூடாது. முழங்கால், இடுப்பு, தோள்பட்டை, கழுத்து வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றி உடம்பு ஃபுல்லாக நினச்சிட்டு கடைசியாக தலையில், அதாவது கடைசியாக அப்படிங்கிறது எடுத்தோன்னே தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. கடைசியான்னு சொன்னதை வந்து நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு கடைசியாக தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிட்டு வரலாம் அப்படின்லாம் நினச்சிக்க வேணாம். ஓகேங்களா? முதல்ல உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை வெளியேற்றணும். ஸோ உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் எப்படி வெளியேறும்? உடம்புல இருக்கக்கூடிய துவாரங்கள் வழியாக தான் வெளியேறும். ஸோ துவாரங்கள் எந்தெந்த வழியில் இருக்குது, அது எப்படி வெளியேறுது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த குளியல் முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எப்போ தண்ணி ஊற்றினாலும் கணுக்கால், முழங்கால், இடுப்பு, தோள்பட்டை, கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக நினச்சிட்டு கடைசியாக தலையிலையும் தண்ணி ஊற்றி குளிக்கணும். ஸோ தலைக்கு தண்ணி ஊற்றும் போது வாயில் வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, வாயில் தண்ணி ஒரு மிடர் வச்சுருந்தோம் இல்லையா, அதை துப்பிடலாம். ஸோ இதுதான் குளிக்கிற முறை. இது நீங்கள் டப்புல இருந்து மெத்தி குளித்தாலும் சரி, அல்லது நீங்கள் சவரில் குளிச்சிங்கனாலும் சரி. ஓகேங்களா? ஸோ எப்பெல்லாம் குளிக்கிறோமோ அப்போ கண்டிப்பாக தலையை நினைக்காம வரக்கூடாது. நாள்பட்ட தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் தினைக்கும் அல்லது எப்போ தண்ணி ஊற்றுனீங்கனாலும் நீங்கள் தலையை நினைக்காம வராதீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்னும் ஒரு நல்ல பதிவில் நம்ம பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த சந்தேகத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த சந்தேகத்துக்கான விளக்கம் எனக்கு தெரிந்தாலோ அல்லது தெரிந்த நபர்கள் மூலமாகவோ உங்களுக்கு வீடியோ பதிவாக போடுவதற்கு நான் தயாராக இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.